கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அன்போடு கூட நான் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி அவரை நாம் பாடலாம். உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. பாவத்தின் பாரத்தில் சோர்ந்து நாம் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டீர். பாவத்தின் பாரத்தில் சோர்ந்து நான் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டீர். எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா.
உம்முடைய மகிமைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிரசன்னத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளையெல்லாம் நாங்கள் நினைக்கிறோம். ஏராளம் நன்மைகளை நீங்கள் செய்திருக்கிறீங்கப்பா. உம்மை போல ஒரு நன்மை செய்கிறவரும் உம்மை போல ஒரு நல்லவரும் இந்த உலகத்தில் யாரும் இல்லையே. எங்களை எப்பொழுதும் நேசித்து எங்கள் மேல் தம்முடைய இரக்கத்தையும் அன்பையும் தயம் வைத்து நடத்துகிற பரலோக தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஆசிர்வதியும், பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும், உடைய குடும்பங்களை ஆசிர்வதியும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவ ஆசீர்வாதத்தை காண கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கி நம்ம தியானிப்பதற்காக யோசுவாவின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் அதனுடைய கடைசி வசனம் 45வது வசனத்தை வாசித்து இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். தேவன் அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மோடு கூட பேசுவார். அந்த வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம்
நல் வார்த்தைகளிலெல்லாம்
ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை,
ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை,
எல்லாம் நிறைவேறிற்று.
எல்லாம் நிறைவேறிற்று. அழகான ஒரு வேத வசனத்தை இங்கே நம்ம பார்க்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும், யோசுவாவின் புஸ்தகத்தில் இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் வாக்கு பண்ணினதான கானான் தேசத்தை சுதந்தரிக்கிற அந்த காரியத்தை தேவன் யோசுவாவை கொண்டு செய்கிறதை பார்க்கிறோம். யோசுவாவின் புஸ்தகம் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே பலவிதமான யுத்தங்களை குறித்து நம்ம பார்க்க முடிகிறது. யோசுவா ஏராளம் ராஜாக்களை ஜெயித்ததாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் நேரம் எடுத்து யோசுவாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தை படித்து பார்த்தீங்கன்னா 31 ராஜாக்களை யோசுவா மேற்கொள்ளுகிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு தேசங்களையும் யுத்தம் செய்து அந்த தேசத்தை எல்லாம் கையகப்படுத்தி அந்த தேசத்தின் நன்மைகளை எல்லாம் ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிற பணியை யோசுவா நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். நம்ம வாசித்து கேட்ட வசனத்தில் இந்த தேசத்தை எல்லாம் தேவன் அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் என்று முன்கூட்டியே தேவன் ஆபிரகாமிடத்தில் சொல்லியிருந்தார், ஈசாக்குக்கு சொல்லியிருந்தார், யாக்கோபுக்கு சொல்லியிருந்தார், இன்னும் மோசையினிடத்தில் சொல்லியிருந்தார். தலைமுறை தலைமுறையாக தேவன் தம்முடைய ஜனத்திற்கு இந்த தேசத்தை வாக்குத்தத்தமாக தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். அப்படி சொல்லி வந்த தேவன் கடைசியில் யோசுவாவை கொண்டு அந்த காரியத்தை நிறைவேற்றுகிறார். அதான் நம்ம வாசித்தோம் 45வது வசனத்தில், கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது.
இன்னொரு வசனத்தை கூட நம்ம வாசிக்க கேட்கலாம். 23ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தையும் இப்பொழுது வாசிக்க கேட்கலாம்.
இதோ இன்று நான் பூலோகத்தார் எல்லாரும் போகிற வழியே போகிறேன்.
போகிறேன்.
உங்கள் தேவனாகிய கர்த்தர்
உங்கள் தேவனாகிய கர்த்தர்
உங்களுக்காக சொன்ன நல்வார்த்தைகளில் எல்லாம்
நல்வார்த்தைகளிலெல்லாம்
ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்பதை உங்கள் முழு இருதயத்தாலும்
உங்கள் முழு இருதயத்தாலும்
உங்கள் முழு ஆத்துமாவாலும் அறிந்திருக்கிறீர்கள்.
முழு ஆத்மாவாலும் அறிந்திருக்கிறீர்கள்.
அவைகளெல்லாம் உங்களுக்கு நிறைவேறிற்று.
அவைகள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறிற்று,
அவைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை.
ஒரு வார்த்தையும் தவறி போக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனமெல்லாம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது அல்லது என்ன நமக்கு சொல்லுகிறது என்றால், தேவனுடைய ஒரு வார்த்தைகளும் ஆமேன் தவறி போவதில்லை, அவைகளெல்லாம் நிறைவேறிற்று என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால் தேவனுடைய வார்த்தை இது. அவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். எப்படி செய்வார்? சொன்னதை அப்படியே செய்வார். கர்த்தருக்கு மகிமை. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இந்த சொன்ன வார்த்தையெல்லாம் நடக்கணும், நிறைவேறணும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நான் என்கிட்ட ஆண்டவர் நிறைய பேசியிருக்கிறாரு, ஆனால் நிறைய விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடக்கலையே, நடக்க மாட்டேங்குதே, சொல்லி வருஷமாயிற்று, என் வாழ்க்கையை முடிய போகுது, காலங்களெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் நிறைவேற்றினா என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி நீங்கள் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் ஒரு கண்டிஷன் வைக்கிறார். என்ன கண்டிஷன் பாருங்கள். லேவிய புத்தகத்தில் 26ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து,
ஆண்டவர் அழகாய் சொல்கிறாரு. இந்த வசனம் ரொம்ப முக்கியம். இவ்வளோ நேரம் நான் பிரசங்கித்த அந்த பிரசங்கத்திற்கு இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வாசிக்க கேட்கலாம்.
நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து
கட்டளைகளின்படி நடந்து
என் கற்பனைகளை கைக்கொண்டால், அவைகளின்படி செய்தால்,
கை கொண்டால் அவைகளின்படி செய்தால் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன், பலனையும்.
நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பண்ண, பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும்.
நீங்கள் அந்த வசனம் அந்த அதிகாரத்தில் 13வது வசனம் வரைக்கும் நேரம் எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே எல்லாம் கர்த்தர் ஒரே ஒரு காரியத்தை ஒரு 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 கட்டளையின் அடிப்படையில், ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் நிறைவேற்றுவேன்னு சொல்கிறாரு. என்ன செய்யணுமா? நீங்கள், 3வது வசனம், நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டால், கை கொண்டு அவைகளின்படி செய்தால் உங்களுக்கு சொன்னதெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுவார்.
நம்ம ஆண்டவரிடத்திலிருந்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்னு வார்த்தையை வாங்கிட்டு அந்த ஆண்டவருடைய வார்த்தை சொன்ன கட்டளையின்படி நடக்காமல் என்கிட்ட ஆண்டவர் பேசியிருக்கிறாரு, எனக்கு நிறைவேறும்னு சொல்லி நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்கன்னா ஏமாந்து போயிடுவோம். எனவே ஆண்டவரே, உங்கள் வழிகளில் நடக்கணும், உங்கள் கட்டளைகளை நான் கை கொள்ளணும், அதை விட்டு வலது புறமாகிலும் இடது புறமாகிலும் நான் சாஞ்சிடக்கூடாது. உங்கள் வசனத்தை பிடித்து கொண்டு உங்கள் கட்டளையிலே நான் நடந்து நன்மைகளை சுதந்திரிக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணி கர்த்தருடைய கட்டளையை கை கொண்டு நடந்து பாருங்கள். அவர் சொன்னது உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும், அது ஒன்று கூட தவறுவதில்லை. ஆண்டவருடைய கை குறுகாது, ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார், யதார்த்தமானதை அறிவிப்பார். அவர் நிறைவேற்றுவதில் நீதியும் உண்மையும் உள்ள தேவன். நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் இருக்கிற இடத்தில் தலைகளை தாழ்த்தி, ஆண்டவரே, நான் உங்கள் கட்டளையை கை கொண்டு உங்கள் வழியில் நடந்து நீங்கள் சொன்ன வார்த்தைகளெல்லாம் என் வாழ்க்கையில் நிறைவேறுகிறத நான் பார்க்க போகிறேன், அதற்குன்னு என்னை ஒப்பு கொடுக்கிறேன்ப்பான்னு சொல்லி இன்றைக்கு அர்ப்பணித்து ஜெபம் பண்ணுங்க. அற்புதம் நடக்கப் போகிறது. சேர்ந்து கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நாங்கள் இப்பொழுது உம்முடைய சமூகத்துக்கு நேராக வருகிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் தங்களுடைய வாழ்க்கையில் என் எதிர்காலம் எப்படி இருக்கணும் பயந்து சோர்ந்து மனம் உடைஞ்சு மனுஷர்களை நம்பி ஏமாந்து போய் மனுஷ வார்த்தையை நம்பி ஏமாந்து போன எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்குறோப்பா. இன்றைக்கு தகப்பனே, உங்கள் வசனத்தை கொண்டு நீங்கள் பேசியிருக்கிறீங்க, நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்கப்பா, சொன்னதை நிறைவேற்றுவீங்க. ஆண்டவரே, நீங்கள் மோசேக்கு சொன்ன நல்வார்த்தைகளெல்லாம் ஒன்று கூட தவறி போகாமல், இஸ்ரவேலுக்கு சொன்ன ஒரு வார்த்தை கூட தரையில் வீணாய் போகாமல் நிறைவேறினது போல இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். நிறைவேறுவதற்கு தடையாக இருக்கிற பாவம், நிறைவேறுவதற்கு தடையாக இருக்கிற கீழ்ப்படியாய்மை எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து போட்டு இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை கொண்டு உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இடைப்பட்டு அற்புதங்களை செய்யும். வியாதி பலவீனத்தில் போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். கட்டுகள் முறிவதாக, செய்வனை கட்டுகள் முறிவதாக, பலவீன கட்டுகள் முறிவதாக, பிசாசின் போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் அழிந்து போவதாக. அற்புதம் நடக்கட்டும். ஒவ்வொருவரை மேன்மைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.